சென்னை தடா சாலையை அகலப்படுத்துகிற பணிகள் தீவிரமாக போயிட்டு இருக்கு. சென்னையிலிருந்து ஆந்திரா நோக்கி போகிற மக்களுடைய வசதிக்காக சென்னை தடா சாலையுடைய அகலம் 6 வழி சாலையாக மாற்றப்பட்டிருக்கு. இதனால இனி அந்த சாலையில வரும் நாட்கள்ல மிக வேகமாக பயணிக்க முடியும். இந்தியாவில் இருக்கிற பல 4 வழிச்சாலைகள் வேகமாக விரிவுபடுத்தப்பட்டு வருது. சென்னை தடா தேசிய நெடுஞ்சாலையை 6 வழிச்சாலையை விரிவுபடுத்துகிற பணி 95% முடிஞ்சிருக்கு. மீதம் இருக்கிற சாலையுடைய 1.4 கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒப்பந்ததாரர் சமீபத்தில் பணி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்துடைய தகவலின்படி ஒப்பந்ததாரர் 2 இடங்கள்ல கட்டுமானத்தை இன்னும் முடிக்கல. இலகுரக வாகன அண்டர்பாஸ் மற்றும் ஒரு பாதசாரி சுரங்கப்பாதை கட்டுமானம் மட்டும் இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்த கட்டமைப்புகளுடைய கட்டுமான செலவு 295.97 கோடி ரூபாய். மேலும் புதிய விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளின்படி ஜனவரி 2025க்குள்ள இந்த பணிகள் முடிக்கப்படணும். இலகுரக வாகன அண்டர்பாஸ்ல 2 பாதைகளும் முடிக்கப்படணும். 2 பக்கமும் வர வகையில சாலையில வசதி இருக்கணும். வண்டி பாதையோடைய அகலத்துக்கு ஏற்ற மாதிரி அகலப்படுத்தணும் அப்படின்னு உத்தரவிடப்பட்டிருக்கு. கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்ந்துட்டுதாவும் அந்த விலையில கட்டுமானத்தை முடிக்கல அப்படின்னு ஒப்பந்ததாரர்கள் சொல்றாங்க. இதுக்கான பண ஒதுக்கீட்டை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் பழைய தொகையை குறைச்சதுக்கு அப்புறமா கட்டணத்தில் இருக்கிற வித்தியாசத்தை வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இது போக சென்னை உயர்த்தப்பட்ட பைபாஸ் சாலை பணிகள் தீவிரமாக நடந்துட்டு வருது. இப்போ 70% வரைக்கும் முடிஞ்சிருக்கு. மே 2024 பணிகள் முடிக்கப்படணும். அதை அடிப்படையாக வச்சு மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்துடைய அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் சொல்லுது. இதன் மூலமா இன்னும் சில மாசங்கள்ல பெருங்களத்தூர்ல இருந்து புழல் வரைக்கும் போகிற 32 கிலோமீட்டர் நீளமுள்ள சென்னை புறவழிச்சாலையை வாகன ஓட்டிகள் எளிதாக கடக்க முடியும். தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சார்பா இங்க இருக்கிற பிரதான சாலை மற்றும் சர்வீஸ் ரோடு ரெண்டுமே மீண்டும் அமைக்கப்பட இருக்கு. இந்த பணிகளுக்கு டெண்டர் கோரப்பட்டு வேகமா நடந்துட்டு இருக்கு. சாலையுடைய உயரத்தை அதிகரிக்காம இருக்க மேற்பரப்பை முதல்ல நீக்கிட்டு அதுக்கப்புறமா நீக்கப்பட்ட சாலை மேல புதிய சாலை போடப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை செஞ்சா அகற்றப்பட்ட பொருட்கள்ல குறைஞ்சது 30% மீண்டும் பயன்படுத்தப்படும். இதுக்காக மில்லிங் செய்யற வேலைகளும் இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்த சாலைக்காக செலவிடப்படும் தொகையுடைய மொத்த மதிப்பு 100 கோடி ரூபாய். சமீபத்தில் கூட இங்க 14.32 கோடி ரூபாய் மதிப்பில ரோடு முழுக்க மின்விளக்கு வசதி செய்யும் பணி நடந்துச்சு. தலா 9 மீட்டர் உயரமுள்ள 347 மின்விளக்கு கம்பங்களும், தலா 10 மீட்டர் உயரமுள்ள 1033 இரட்டை மின்விளக்கு கம்பங்களும், அதே உயரத்துல 1033 தனி மின்விளக்கு கம்பங்களும் பயன்படுத்தி மொத்தமா 2133 LED விளக்குகள் நிறுவப்பட்டுச்சு. இது இல்லாம ECRல ஏற்கனவே பல அதிரடி மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. ECR மற்றும் OMR ஆகிய சாலைகளை இணைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த திட்டம் பல காலமா நிலுவையில் இருந்தது. இப்போ ஒரு வழியா இதுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்கு. மொத்தமா 1000 கோடி ரூபாய் செலவுல உருவாக போற இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தா சென்னையுடைய போக்குவரத்து அடியோட மாறும். OMR to ECR பொறுத்த வரைக்கும் 1.5 மணி நேரம் பயணமா இருக்கு. இந்த திட்டம் பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா அது 20 நிமிஷமா குறைய போகுது அப்படின்றாங்க. ஸோ சீக்கிரமாவே சென்னை டு தடா 6 வழிச்சாலையா மாற்றப்பட இருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்ன கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.